அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி முயற்சி பண்ணணும். நான் மாதம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னா ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா இஎம்ஐ கட்டுற அளவுக்கு வீடு வாங்கணும். 70,000 ரூபா இஎம்ஐ கட்டுற மாதிரி ஒரு 70-80 லேக்ஸ் வீடு வாங்கக்கூடாது. நான் 15 வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்கேன், 20 வருஷமாக கட்டிக்கிட்டு இருக்கேன், என்னோட இஎம்ஐ முடியவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு 50,000 ரூபா கட்டுறாங்கன்னா ஒன்று ஒரு வருஷத்துக்கு ஒரு இஎம்ஐயோ 2 இஎம்ஐயோ எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். அவங்க போனஸ் வரும்போதோ இன்சென்டிவ் வரும்போதோ, இல்லை 2 பேரும் ஒர்க் பண்ணுறாங்களா, நம்ம செலவை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பிரியாணி சாப்பிடாம சாம்பார் ரசம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு 25 வருஷம் இஎம்ஐ கட்டுற வீடு நீங்கள் வாங்குறீங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு வருஷத்துக்கு 2 இஎம்ஐ எக்ஸ்ட்ரா கட்டுறீங்க, இல்லை 25,000க்கு பதிலாக 30,000 ரூபாய் கட்டினாங்க அப்படின்னா 25 வருஷம் லோனு நேராக 10 வருஷம் ஆயிருங்க. ஆனால் 15 வருஷம் நான் அதே இஎம்ஐ கட்டுவேன், அதுக்கப்புறம் நான் மொத்தமாக கட்டுவேன்னா அதில் யூஸ் இல்லை. இன்னைக்கு ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா 5 வருஷத்துல 10 வருஷத்துல டபுள் ட்ரிபிள் கண்டிப்பா ஆகுங்க. நம்ம வேலைக்கு போய் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிற பணத்தை விட லேண்டு வாங்கினா அப்ரிசியேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் 2009 ஒரு லேண்ட் ஒன்று வாங்கினேன் சார், ஆவடிக்கு பக்கத்தில் ஒரு 1 கிரவுண்ட் லேண்ட் வாங்கினேன். நான் வாங்கினப்ப 8.5 லேக்ஸ் ஏதோ ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து. இன்னைக்கு அந்த ஒரு லேண்டோட வேல்யூ 1.25 க்ரோஸ். மாசம் 1 லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தா கூட அந்த லாபம் கிடைச்சிருக்காது.
எப்படி நான் ஒரு நல்ல பில்டரை தேர்ந்து எடுக்கணுங்கிறதுக்கு என்ன சார் வரமுறை இருக்கு? எதை வைத்து அளவுகோலாக ஒரு பில்டரை நான் தேர்வு பண்ணணும்?
வெளியில சொல்லிக்கிறாங்க அதை ஏமாத்திக்கிறாங்க இதை ஏமாத்திக்கிறாங்கன்னு, அதெல்லாம் எதுவும் உண்மை கிடையாது. ஒரு பில்டர் தப்பு பண்ணிட்டு அடுத்த பில்டிங்கே கட்ட முடியாது சார், அந்த பில்டிங் பூட்டி சீல் வச்சிருவாங்க. CMDA rules, DTCP rules, RERA rules, Chennai corporation எல்லாம் வெரி வெரி Strict-u சார். நம்ம ரூல் படி பில்டிங் கட்டலன்னா அந்த பில்டிங்க்கு வந்து இபி கனெக்ஷன் கிடைக்காது, ட்ரைனேஜ் கனெக்ஷன் கிடைக்காது, வாட்டர் கனெக்ஷன் கிடைக்காது. நம்மளா போயிட்டு அந்த பொன்சி திட்டம் மாதிரி 1 ரூபா போட்டால் 100 ரூபா கிடைக்கும் அப்படின்னு போயிட்டு எந்த பில்டர்ட்டையும் ஏமாறாதீங்க. லேண்ட் அவர் பேர்ல இருக்கான்னு ஒரு நல்ல அட்வொகேட் வச்சு லீகல் செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு நிறைய சொன்னாங்க. கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது நல்ல இன்ஜினியரிங் பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட வேலை கொடுத்தீங்க அப்படின்னா நல்லபடியாக கட்டி கொடுத்துருவாங்க. அவங்க சொல்கிற ரேட்டை கொடுத்துருங்க, நிறைய நெகோஷியேட் பண்ணாதீங்க. நீங்கள் நெகோஷியேட் பண்ணால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக குவாலிட்டியில் கை வச்சிருவாங்க.
நோ, ஆமா, இப்ப வந்து
சுபாஷ் பாலகிருஷ்ணன் சொல்லுங்க சார். இப்போ இவங்க இவ்வளோ பெரிய கனவோட உட்காந்துருக்காங்களே சார், இவங்கெல்லாம் எப்போ வீடு வாங்குவாங்க? இவங்க ராசி வந்து எந்தெந்த கட்டங்கள்லாம் இந்த வருஷம் வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இந்த 2025 ராசியில நம்பர் 1 ஸ்பாட்டை பிடிக்கக்கூடியது ரிஷப ராசி. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு டைம், ஒரு அவ்வளோ ஒரு பொசிஷனிங் வந்து அப்படி ஒரு பிக்சர் பெர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கக்கூடியது ரிஷப ராசிக்கு இருக்கு. இப்போ ரிஷப ராசிக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள், இது வரைக்கும் எனக்கு சாதிக்கவே முடியல, எதுவுமே நடக்கல, தவிர்த்து போச்சு, இது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அப்லிஃப்டிங்கான ஒரு பீரியடா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா உங்களோட ராசி.
என் ஒய்ஃபோட ராசி.
அடுத்தபடியாக மகர ராசியை சொல்லணும். One of the top years இந்த வருஷம் அப்படின்னு சொல்லணும். மகர ராசி வந்து ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கு. எல்லா விதமான கிரகங்களும் அவங்களுக்கு சனி பகவான்லேருந்து குருவிலேருந்து எல்லாமே வந்து அப்படி அப்படி உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டோ இது மாதிரி இருக்கு அவங்களுக்கு. இந்த 3 ராசியும் ரொம்ப சூப்பரா இருக்கு.
உங்க ராசியா?
அடாடாடாடா,
சக்கரை இல்லை இல்லைன்னா உங்க வாயில போட்டிருப்பேன்.
இல்ல பரவாயில்ல.
உங்களுக்கு நானே கேட்கணும்னு நினைச்சேன். சொந்த வீடு வாங்கியும் உங்களை பிரச்சனை துரத்திக்கிட்டே இருக்கு. ஆனால் மகர ராசி உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு.
மகரமா?
ஆமாம், அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல வண்டி நிறுத்துறவர் ஒரு பிரச்சனை பண்ணிட்டார் சார். அதை இவங்க கேட்க போய் ஈகோ கிளாஷ் ஆகி அப்போ இருந்து 9 வருஷம் பெட்டிஷன் போட்டு அவரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
9 இயர்ஸ்ன்னு சொன்னீங்க. 7.5 இயர்ஸ் அதுல சனியே முடிஞ்சிருச்சு. சனி பகவான் உங்களுக்கு எந்த யாருக்குமே திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 6 months 1 இயருக்கு முன்னாடி அந்த சிக்னல்லாம் தெரியும்.